பொங்கலுக்கு vidaamuyarchi வெளியாவதில் சிக்கல். என்னடா இது, அஜித்தே கடவுளுக்கு வந்த சோதனை. நடிகர் ajith நடிக்கும் vidaamuyarchi படப்பிடிப்பு தொடங்கியது முதலே பல்வேறு தடைகளை இந்த படம் சந்தித்து வருகிறது. அந்த வகையில் ajith நடிக்கும் vidaamuyarchi படத்துடன் தொடங்கிய விஜய் நடித்த கோட் படம் ரிலீஸ் ஆகிவிட்டது. அடுத்து விஜய் ஒரு படத்தில் நடிக்க சென்று விட்டார். ஆனால் இன்னும் vidaamuyarchi படம் வெளியாகாமல் இழுத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் வரும் பொங்கலுக்கு vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆக இருப்பதாக அறிவிப்பு வெளியான நிலையில் தற்பொழுது அடுத்தடுத்து மிகப்பெரிய சிக்கலை சந்தித்திருக்கிறது vidaamuyarchi. பொங்கலுக்கு இன்னும் 15 நாட்களே உள்ள நிலையில் அந்த படத்திற்கான இசையமைக்கும் பணிக்கு அனிருத் 15 நாட்கள் கேட்டிருக்கிறார். அப்படியானால் 15 நாட்களில் இந்த படத்திற்கு இசையமைத்துவிட்டு அடுத்தடுத்து சென்சார் இன்னும் பல வேலைகள் இருக்கு. இப்படி இருக்கையில் எப்படி பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய முடியும் என்கிற ஒரு குழப்பம் நீடித்து வந்த நிலையில் அனிருத்திடம் எங்களுக்கு 3 நாட்களுக்குள் நீங்கள் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ தெரியாது, இந்த படத்திற்கான இசைப்பணியை முடித்துவிட்டு தர வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார் இயக்குனர் மற்றும் படக்குழுவினர். இதனால் இசையமைப்பாளர் இரவு பகல் பாராமல் இந்த படத்திற்கான இசைப்பணியில் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த படத்திற்கான அனைத்து பணிகளையும் இரவு பகல் பாராமல் அனைவரையும் போட்டு விரட்டி வேலை வாங்கி கொண்டிருக்கிறார் Magizh Thirumeni. அந்த வகையில் வரும் பொங்கலுக்கு இந்த படத்தை ரிலீஸ் செய்ய வேண்டும் என்பதில் வீர தீரமாக செய்தாலும் வேலை செய்தாலும் கூட இன்னும் இந்த படம் வெளிநாடு ரிலீஸ் மற்றும் உள்நாடு ரிலீஸுக்கு சென்சாருக்கு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. பொதுவாகவே வெளிநாடுகளில் ஒரு படம் ரிலீஸ் ஆக வேண்டும் என்றால் 6 நாட்களுக்கு முன்பே அந்த படம் சென்சாருக்கு சென்றிருக்க வேண்டும். அப்படி இருக்கையில் வரும் ஜனவரி 6ஆம் தேதிக்குள் vidaamuyarchi படத்தை சென்சாருக்கு அனுப்ப வேண்டிய கடமை இந்த படக்குழுவினருக்கு உண்டு. அந்த வகையில் இன்னும் 6 நாட்களுக்குள் இந்த படத்தை முழுவதுமாக முடித்துவிட்டு சென்சாருக்கு அனுப்பி விடுவார்களா என்ற மிகப்பெரிய குழப்பம் ஒரு பக்கம் நீடித்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஆங்கில படமான breakdown படத்தின் கதைதான் விடாமுயற்சியின் கதை என வெளியான தகவலின் அடிப்படையில் அந்த breakdown படத்தின் தயாரிப்பாளர் vidaamuyarchi படத்திற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையை போட்டுள்ள நிலையில் தற்போது அந்த படத்தை முழுமையாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று USAக்கு அந்த ஃபுட்டேஜை கொண்டு வாருங்கள் என்று breakdown தயாரிப்பு தரப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் vidaamuyarchi தரப்பு இன்னும் வேலை முடியவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லி வந்த நிலையில் பரவாயில்லை, மும்பையிலேயே எங்களுடைய டீம் இருக்கிறது, அங்கே நீங்கள் இந்த படத்தை போட்டு காட்டுங்கள் என்று தெரிவித்திருக்கிறது breakdown தரப்பு. இந்த நிலையில் vidaamuyarchi படம் ரிலீஸ் ஆக வேண்டுமென்றால் breakdown படத்தின் தயாரிப்பு நிறுவனம் முட்டுக்கட்டையை அகற்ற வேண்டும். அதனால் தற்போது செட்டில்மெண்ட் பேச்சு நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்படி பல சிக்கல்களில் சிக்கிக் கொண்டிருக்கும் vidaamuyarchi படம் பொங்கலுக்கு வருமா என்கிற குழப்பம் தொடர்ந்து நீடித்து வருகிறது.
உங்கள் dinaseval.